ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 27ஆம் தேதி மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடைபெற போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் தனுசு ராசியில் இருக்காரு. 14ஆம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் செவ்வாய் பகவான் கடக ராசியில் அமர்ந்திருக்காரு. 21ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு சென்றாரு. மேலும் புதன் பகவான் தனுசு ராசியில் நிற்கிறாரு. ரிஷபத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவான் கும்ப ராசியிலும் நிற்கிறாங்க. சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் இந்த கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது புத பகவான் தான். அந்த புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் கன்னிராசி நேயர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று வெளிநாட்டு பயணம் செல்வீங்க. அங்கு புதிய தொழிலுக்கான பாதை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே உங்களுக்கு நீக்க போகுது. அந்த அளவுக்கு தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே நீங்க போகுது. வியாபாரத்தில் சற்று நிதானத்தை காட்டுவது ரொம்ப நல்லது. சந்திர பகவானுடைய சாதகம் மற்றும் பாதகமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நல்லதும் இல்லாமல் கெட்டதும் இல்லாமல் கலந்த பலன்கள் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்திர பகவானால் கிடைக்க போகுது. அடுத்தவர் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்காதீங்க. உங்களுக்கு என்ன விஷயம்லாம் தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால வேலை உயர்வு கிடைத்து வீடு மாறி செல்வீங்க. தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் பெற்று உற்சாகத்தோடு காணப்படுவீங்க. பணிகளையும் உற்சாகத்தோடு செய்வீங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல அமர்றாரு. இதனால புத்திசாலித்தனமாக வியாபாரத்தை புதிய கோணத்தில் நடத்துவீங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல அமர்றாரு. இதனால வீட்டில் சுப காரியங்கள் நல்லபடியாக சொன்ன தேதியில கரெக்டாக நடக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல அமர்றாரு. இதனால பிரிந்து போன உறவுகள் கசப்பை மறந்து உங்களை தேடி வருவாங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் 6வது இடத்துல அமர்றாரு. இதனால பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த வில்லங்கம் பெரிய மனிதர்களின் தலையீட்டால் விலகி போகக்கூடும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் அமர்றாரு. இதனால செலவுகளை கட்டுப்படுத்தி கடன்களை அடைப்பீங்க. மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 1வது வீட்டில் அமர்றாரு. இதனால விட்டு கொடுத்து நடந்தால் பிரச்சனை எதுவுமே வராமல் பார்த்து கொள்ள முடியும். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிகள் கேது சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன் சனி, களத்திரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதே போல கிரக மாற்றங்களானது 18/1/2025 அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருக்காருங்க. இதனால உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி காரியத்தில் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. செயல் திறமை அதிகரிக்கும். ஆனாலுமே பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். மேலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகள் சொல்படி நடப்பது நன்மையை கொடுக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வேலைக்கு முயற்சித்தவர்கள் நிறைய விதமான பலன்களை அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தாமதமே இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் நடத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதத்திலும் உதவிகரமாக இருப்பாங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். மேலும் அவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லதுங்க.
அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உபயோகித்து எதிலுமே வெற்றியை பார்ப்பீங்க. பெண்களது செயலுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் மாணவர்களுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர் கூறும்படி செய்வது கல்வியை வெற்றி பெற உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன தைரியம் அப்படிங்கிறது அதிகமாக கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மரை வணங்கி வர மனதில் தைரியம் பிறக்கும், எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும், எதிலுமே வெற்றி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை தொடர்ந்து செய்து பாருங்கள். நல்ல பலன் நிச்சயமாக அந்த நரசிம்மர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடும். வீட்டிலேயே இருக்க நேரிடும். இன்னும் சிலருக்கு வாக்கு வன்மையால் வருமானம் பெருகும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற தாமதங்கள் ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்காமல் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. திடீரென ஏற்படும் பயணத்தால் தொல்லைகள் வரக்கூடும். அரசு பணியாட்களுக்கு வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் துவக்கத்தில் கையில் எடுக்கும் காரியங்கள் எல்லாமே தடை தாமதங்கள் ஏற்படும். பின்னர் வேலைகளை முடிக்க தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மிக மிக முக்கியமான பெரியவர்கள் சகாயத்தால் பெரும் வாழ்வுக்கான அஸ்திவாரத்தை அமைத்து கொள்வீங்க. இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் குறையும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படும். பழைய நண்பர்களிடம் சுமூகமாக இருப்பது நல்லது. பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருங்க. வீட்டில் பெண்களால் அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமா அலைச்சல்கள் ஏற்படும். மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்பட போகுது. செலவுகளை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை ரொம்ப தேவை. பணம் சம்பாதிப்பில் ஆக்கமும் ஊக்கமும் இருந்தாலுமே எதிர்பாராத தன வரவுகள் காண கடுமையாக உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அரசாங்கத்துறை மூலமாக எதிர்பார்த்த ஆதாயங்கள் அனைத்துமே தாமதமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சினத்தை அடக்கினால் சிரமங்கள் உங்களுக்கு நிச்சயமாக குறையும். உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. பொறுமையை கடைபிடித்தால் குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளலாம். இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயம் இருக்காது. தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்திகளாகவே இருக்கக்கூடும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஜனவரி 27ஆம் தேதியில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.